ஒவ்வொருவருக்கும் வேறுபடும். சிலர் மிகவும் அமைதியான மற்றும் எளிமையான வாழ்க்கையை வாழ விரும்புபவர்கள். அதே சமயம் சிலர் மிகவும் கலகலப்பான மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ விரும்புவார்கள். அவர்களின் இந்த ஆடம்பர வாழ்க்கை மீதான ஆசைக்கு அவர்களின் பிறந்த ராசி காரணமாக இருக்கலாம். அதேபோல் வாழ்க்கையில் சிறந்த விஷயங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற அவர்களின் ஆசை வெறும் கனவு மட்டுமல்ல, அவர்கள் நினைத்த ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்கும் சாதனையாளர்களாகவும் இருப்பார்கள். அதற்கான திறமையும் குணங்களும் அவர்களிடம் இயல்பிலேயே இருக்கும். இந்த பதிவில் எந்தெந்த ராசிகளில் பிறந்தவர்கள் ஆடம்பர வாழ்க்கையை கனவு கண்டு அதை அடைபவர்களாக இருப்பார்கள் என்று தெரிந்து கொள்ளலாமா? இதில் மகர ராசிக்காரர்கள் ஒழுக்கமானவர்களாகவும் அனைத்து விஷயங்களிலும் தீவிரமாகவும் இருக்கலாம். ஆனால் அவர்களின் ஆழ்மனதில் ஆடம்பர வாழ்க்கை மீது தீராத ஆசை இருக்கும். சனி பகவான் ஆட்சி செய்யும் அவர்கள் கடின உழைப்பாளிகள் மற்றும் வெற்றியின் ஏணியில் ஏற உதவியுடன் இருப்பார்கள். அவர்களின் ஒரே குறிக்கோள் ஆடம்பரமான வாழ்க்கைதான். மேலும் மற்ற ராசிக்காரர்களைப் போல் அல்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் செல்வத்தை அனைவரிடமும் வெளிப்படுத்துவதில்லை. அதற்கு பதிலாக தங்கள் செல்வத்தை முதலீடுகள் மற்றும் சொத்துக்களை குவிப்பதன் மூலம் வெளிப்படுத்துவார்கள். கடின உழைப்பின் மூலம் ஆடம்பர வாழ்க்கையை அடைவதில் அவர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர் மற்றும் அவர்களின் வெற்றிக்காக மற்றவர்கள் அவர்களை மதிப்பதை ரசிக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் மகர ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த தடைகளை தவிடு பொடியாக்கும் காலகட்டமாகவே இருக்கும். யோக பலத்தை அதிகளவில் பெறக்கூடிய காலகட்டம். பிள்ளைகள் விஷயங்களில் இருந்து வந்த பதற்றம் படிப்படியாக தீரும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும் நல்ல அமைப்பு உள்ளது. மேலும் கையெழுத்து போடும் விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. எந்த ஒரு ஆவணமாக இருந்தாலும் அதனை ஒரு முறைக்கு இருமுறை படித்து பார்த்துவிட்டு கையெழுத்து போடுவது நன்மைகளை தரும். சட்டத்திற்கு உட்பட்டு அனைத்து விஷயங்களிலும் ஈடுபடுவது ஏற்றங்களை தரும். தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்தால் அனுகூலம் காணப்படும். அதேபோல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. வண்டி வாகனங்களை இயக்கும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தர்க்கம் செய்யாமல் பொறுமையாக செல்வது நல்லது. மேலதிகாரிகளிடம் பதவி உயர்வு, சம்பள உயர்வில்லை என்று புகார் கூறுவது, சக ஊழியர்களிடம் கோபப்படுவது, கடுமையான சொற்களை பேசுவது சிக்கலை ஏற்படுத்திவிடும் வாய்ப்புள்ளதால் மிகுந்த கவனம் தேவை. அடுத்ததாக 3 குரங்கு பொம்மைகளை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அனைத்து காரியங்களையும் செய்வது நல்லது. வாகனங்களில் வித்தைகளை தவிர்த்துக் கொள்வது நல்லது. குருவின் பார்வை 12ஆம் இடத்தை பார்ப்பதால் சுப விரயம் ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய இனிமையான சூழல் ஏற்படும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் பெரிய பலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். புதிய தொழில் தொடங்குவதற்கு அற்புதமான காலகட்டம் இது. புதிய தொழில்களை தொடங்கினால் நல்ல முன்னேற்றம் வருவதற்கான அதிர்ஷ்டமான காலகட்டமாகும்.
அஷ்டமத்தில் சூரியனும் கேதுவும் இருப்பதால் படபடப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நரம்பு மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட உபத்திரவங்களில் மிகுந்த கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. இதையெல்லாம் தாண்டி குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். விநாயகர் வழிபாடு, அனுமன் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு ஆகிய 3 வழிபாடு செய்வது, மந்திரங்களை கேட்பது அற்புதத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக மகர ராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு சூரியன் புதன் இரண்டும் நேரடி பார்வை செய்வதால் உங்களை பார்த்தாலே 10 பேர் பயப்படும் சூழல் உருவாகும். உண்மையை சொல்லிவிடுவார் என்கிற அச்சம் உங்கள் மேல் ஏற்படும். புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். விசித்திரமான விஷயங்களையும் மிக எளிதாக செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகளை விடுதியில் சேர்ப்பது, அரசு பள்ளிகள் கல்லூரிகளில் சேர்ப்பது போன்றவற்றை செய்வீர்கள். பொதுத்துறை, முனிசிபல் கார்பரேஷன்ஸ், குடிநீர் வழங்கல் துறை போன்றவற்றில் வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டாகும். பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி டாப் கிளாஸ் யோகம் பெறும் காலகட்டமாகவே இது உங்களுக்கு இருக்க போகிறது. வேகத்தை குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. அதேபோல் கணவன் மனைவியின் ஆரோக்கியத்தில் இருக்கும் பிரச்சனைகள், சொல்லக்கூடிய விஷயங்களை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்வது போன்றவைகள் மாறும் காலகட்டமாகவே இது இருக்கும். சந்தோஷமும் பொருளாதாரம் 80% நன்றாக இருக்கும். நாமகிரியம்மன் வழிபாடு அமோகமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் மேலதிகாரிகள் விஷயத்தில் அதீத கவனம் இருக்க வேண்டும். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடுவோரின் நிழல் கூட அண்டாமல் பார்த்து கொள்வது நல்லது. அஷ்டமத்தில் இருக்கும் சூரியன் கேதுவால் பதட்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. கூடா நட்பு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் குருபலம் அதிகமாக உள்ளதால் முன்னேற்றமான காலகட்டமாகவே இருக்கும். சுப விரய பிராப்தம் உண்டாகும். சுப காரியத்திற்கான பலன்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நிச்சயமாக ஏற்றங்கள் ஏற்படும். அதிலும் முக்கியமாக நரம்பு, தலைவலி தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கழுத்தில் இருந்த வரும் நரம்பு வலியில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். விநாயகர் வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தவும் உங்கள் விரக்திகளை பற்றி பேசவும் தயங்க வேண்டாம். ஆனால் அதிகாரத்தில் இருப்பவர்கள் எரிச்சலுடன் செயல்பட்டால் அல்லது உங்கள் பொறுப்புகளை அதிகரிக்க முயற்சித்தால் ஆச்சரியப்பட வேண்டாம். மேலும் நீங்கள் ஒரு உணர்ச்சி பூர்வமான ரகசிய காப்பு காலத்தில் இருக்கிறீர்கள். எனவே உங்கள் பல உணர்வுகளை உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்வீர்கள். குறிப்பாக நம் கிரக நிலைகளின் அடிப்படையில் கணிக்கப்படும் ஒரு நம்பிக்கை, நம் அன்றாட வாழ்க்கை பயணத்தில் நிகழக்கூடும் மாற்றங்களை அறியும் நம்பிக்கை இது. அதிலும் முக்கியமாக மற்றவர்களை பொறுத்தவரை உங்கள் மனம் ஒரு நடுநிலையான நிலைக்கு செல்லக்கூடும் அல்லது வேறு விதமாக கூறினால் உங்களுக்கு வார்த்தைகள் சிக்கலாக இருக்கலாம். உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் பழைய விஷயங்களை மீண்டும் ஆராய்வீர்கள். கடந்த காலத்தை புறக்கணிக்க முடியாது என்பதை உணரும் நேரம் இது.
வேலை தொடர்பான விஷயங்களில் கூறப்படும் அல்லது தெரிவிக்கப்படும் எதையும் ஒரு சட்டிக்கை உப்புடன் ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். எவ்வளவு ஆராய்ந்தாலும் குறைந்தபட்சம் இன்னும் ஒரு வாரத்திற்கு எந்த மதிப்புமிக்க தகவல்களும் வெளியாகாது. இறுதியாக அது வெளிச்சத்திற்கு வரும்போது உங்கள் திட்டங்களை மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் திட்டங்கள் ரத்து செய்யப்படுகின்றன, ஒப்பந்தங்கள் முறிந்து போகின்றன என்பதை சொல்ல உங்களுக்கு ஒரு ஜோதிடர் தேவையில்லை. ஆனால் பலரும் அதே வேளையில் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வது உங்களுக்கு உதவலாம். நீங்கள் தனியாக இல்லை. இவை அனைத்தும் கிரகங்களின் தற்போதைய நிச்சயமற்ற நகர்வுகளால் ஏற்படுகின்றன. அதேபோல் வியாழன் மற்றும் புதன் கிரகங்களுக்கு இடையேயான தற்போதைய உறவு கொள்கைக்கான போராட்டங்களை நடத்தவும் சரியானவற்றுக்காக போராடவும் உங்களை ஊக்குவிக்கிறது. ஒரே கேள்வி என்னவென்றால், குடும்ப வாழ்க்கை மற்றும் உறவுகள் உங்கள் ஆற்றலுக்கு பொருத்தமான இடமா என்பதுதான். என் கருத்துப்படி அவை பொருத்தமானவையே. மேலும் உங்கள் தன்னலமற்ற தொண்டு மனப்பான்மை அடுத்த 9 மாதங்களுக்கு வலுவாக இருக்கும். இப்போது நீங்கள் மற்றவர்களின் தேவைகளுக்காக உங்கள் திறன்களையும் வளங்களையும் எவ்வாறு எப்போது சிறப்பாக பயன்படுத்தலாம் என்று திட்டமிட வேண்டும். உங்கள் சொந்த லட்சியங்களில் ஒன்றை ஒத்திவைக்க வேண்டி இருந்தாலும் ஒத்துழைப்பே முன்னேற்றத்திற்கான வழி. அது மட்டுமில்லாமல் நேரம் இன்னும் உங்கள் பக்கம் உள்ளது என்பதை செவ்வாய் கிரகம் காட்டுகிறது. எனவே சில இலக்குகளை அடைய முடியாமல் போனதற்காக உங்களை நீங்களே நொந்து கொள்ள வேண்டாம். உங்கள் திட்டங்களை நிறைவேற்ற உங்களுக்கு 10 நாட்கள் உள்ளன. அதன் பிறகு அனைத்து தளர்வான விஷயங்களையும் சரி செய்ய சிறிது நேரம் கிடைக்கும். குறிப்பாக நிதி விஷயங்களில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று மக்களை நம்ப வைக்க எவ்வளவு முயற்சி செய்தாலும் இறுதியில் உங்கள் திட்டங்களை மாற்றியமைக்க நேரிடும் மற்றும் உங்கள் உறுதியான சில அறிக்கைகளை தகுதிப்படுத்த வேண்டியிருக்கும். இருந்தாலும் உங்கள் யோசனைகள் பலர் நினைப்பதை விட பிரகாசமானவை என்பதே உண்மை. சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.